திருப்போரூர் அருகே உள்ள பெரிய இரும்பேடு ஏரியில் விதியை மீறி மண் எடுப்பதால் அபாய பள்ளங்கள் உருவாகி வருகின்றன. இதனால் விவசாயிகள் அதிர்ச்சியில் உள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த பெரிய இரும்பேடு ஏரி மூலம் அப்பகுதியில் ஐநூறு ஏக்கருக்கு மேல் விவசாயம் நடைபெற்று வருகிறது. காய்கறிகள், கீரைகள், பூக்கள், நெல் உள்ளிட்ட பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பெரிய இரும்பேடு ஏரியில் இருந்து ஆறு வழிச்சாலை பணிக்காக மண் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஏரியில் இருந்து மண் எடுப்பதால் வரும் காலங்களில் அதிக நீரை சேமித்து பயன்படுத்தலாம் என விவசாயிகள் எதிர்பார்த்தனர். ஆனால் ஒப்பந்தம் எடுத்துள்ள நிறுவனம் ஒரு மீட்டருக்கு மண்ணை அல்லாமல் பல இடங்களில் ஐந்து மீட்டருக்கு மேல் பொக்லைன் இயந்திரம் மூலம் மண்ணை வெட்டி எடுத்து வருகிறது. அந்த வகையில் நாள்தோறும் ஆயிரம் லாரிகளுக்கு மேல் விதியை மீறி மண் எடுத்து செல்லப்படுகிறது. இதனால் அபாய பள்ளங்கள் உருவாகியுள்ளன. இதன் காரணமாக வரும் காலங்களில் ஏரியில் நீர் தேங்குவது குறையும், நிலத்தடி நீர் பற்றாக்குறையும் ஏற்படும் என்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். எனவே இப்பிரச்சனையில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.